பார்க்கவில்லை. ஏன்னா மோசே பிரசன்னத்தில் இருந்துட்டு இருக்கிறார். ஆனா இப்போ ஆண்டவர் அதை பார்த்து ஆண்டவருக்கு இப்போ பயங்கர கோபம். கோபம் வந்து மோசேட்ட இப்போ என்ன வார்த்தை சொல்லுகிறார் என்றால், 32வது அதிகாரத்தின் 9-10 முதல் நான் வாசிக்கிறேன். கர்த்தர் மோசேயை நோக்கி, இந்த ஜனங்களை பார்த்தேன், இவர்கள் வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள், ஆகையால் என் கோபம் இவர்கள் மேல் மூளவும் நான் இவர்களை அழித்து போடவும் நீ என்னை விட்டுவிடு, உன்னை ஒரு பெரிய ஜாதியாக்குவேன் என்றார். நல்லா கவனிங்க, ஜனங்கள் பண்ற இப்ப தப்ப பார்த்துட்டு இப்ப மோசேக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம் வருது. என்ன ஆசீர்வாதம் வருதுன்னா, நான் உன்னை பெரிய ஜாதி அப்படின்னு அர்த்தம் என்ன? எப்படி ஆபிரகாமின் தேவனாய் அறியப்பட்டு, ஈசாக்கின் தேவனாய் அறியப்பட்டு, யாக்கோபின் தேவனாய் அறியப்பட்டு அவர் விரும்புகிறாரோ, இப்ப ஆண்டவர் என்ன விரும்புறார்னா, மோசே நான் உன் தேவனாய் அறியப்பட விரும்புறேன் என்றார். உன் தேவனாகவும் உன் சந்ததியின் தேவனாகவும் இப்படி ஒரு ஆப்ஷன் நமக்கு வந்தா நம்ம என்ன சொல்லுவோம்? ஆண்டவரே, இதுக்கு தான் ஆண்டவரே இத்தனை நாள் காத்துறது. இந்த படுபாவி பயக்க அப்பத்துல இருந்து இரட்டையும் முறுமுறுத்து தான் இருக்கிறாங்க. அன்னைக்கே இந்த ஆப்ஷன் நீங்க எனக்கு தர மாட்டீங்கன்னு யோசித்தேன், இப்ப நீங்களா பார்த்து தாரீங்க. ஆமென், I receive it சொல்லுவோமா இல்லையா? மோசே அப்படி சொல்லல. மோசே சொல்றார், ஆண்டவரே அப்படி செஞ்சிடாதீங்க, அப்படி செஞ்சிடாதீங்க. அப்படி செஞ்சிட்டீங்கன்னா ஒருவேளை என் சந்ததி பேசப்படும், ஆனா உங்க பேரு நீங்க அழைச்சிட்டு வந்ததே என் பேரை சொல்லில்ல, ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனும். ஹல்லேலூயா. இந்த இடத்துல மோசேக்கு தன்னை ஆசீர்வதிக்க என்ன வேணாலும் கேட்டிருக்கலாங்க. ஏன்னா மோசே இந்த வெளியில ஜனத்தை இந்த கொண்டு வந்து நடத்தப்பட்ட பாட்டை பாடு இருக்குது. எந்த காரியம் எடுத்தாலும் எல்லாரும் யார்கிட்ட வந்து முறுமுறுப்பாங்க தெரியுமா? ஒரு இடத்துல மோசே சொல்றார், ஆண்டவர் போதும் என்ன எடுத்துருங்கன்ட்டார். ஏன்னா இந்த மக்கள் படுத்துற பாடு இருக்கே, சில பாஸ்டர்ஸ் சில மக்கள் படுத்துற பாடு இருக்கே. நான் உங்களை சொல்லல, மற்ற பாஸ்டர்ஸ் சொல்றேன். இப்ப மோசே சொல்றார், போதும் ஆண்டவர் என்றார். ஏன்னா அவ்வளோ பிரஷர். இப்படி இருக்கும்போது தான் இப்ப மோசேக்கு ஒரு பெரிய ஆப்ஷன், பெரிய ஒரு ஆசீர்வாதம் வருது. மோசே, இவங்களெல்லாம் நான் அழிச்சிறேன், நான் ஃபர்ஸ்ட்ல இருந்து துவங்குறேன், ஓ ஜாதியா தொடங்குறேன், மோசேயின் தேவனாக, மோசேயின் பிள்ளையின் தேவனா இப்படி வர்றேன் அப்படின்றார். அதுக்கு ஆண் மோசே என்ன சொல்றார் தெரியுமா? அப்படி செஞ்சிடாதீங்க, அப்படி செஞ்சிடாதீங்க, வேணா என் பேரை கிறுக்கி போட்டுருங்க, இதுல இருக்கிற ஒருத்தர் பேரை கிறுக்கிறாதீங்க ஆண்டவரே. ஜனத்திற்காக ஜெபத்தை ஏறெடுக்கிறான். யார் வாழ்க்கையில கர்த்தர் மகிமை வெளிப்பட தெரியுமா? தனக்கானதை பார்க்கிறதை விட்டு விட்டு அவருக்கானதை பார்க்கிறான் தெரியுமா? அவன் வாழ்க்கையில தான்.
இப்படிப்பட்டவனை தான் கர்த்தர் எப்படி பார்ப்பார் தெரியுமா? சிநேகிதனாய் பார்ப்பார். எனவே தான் வேதம் சொல்லுகிறது, யாத்திராகமம் 32வது அதிகாரத்து 33:11, ஒருவன் தன் சிநேகிதனோடு பேசுவது போல கர்த்தர் மோசையோட முகம் முகமாய் பேசினார். சிநேகிதன் என்ன? சிநேகிதனுடைய அடையாளம். ஆண்டவர் ஜெபத்தை சொல்லிக் கொடுக்கும்போது லூக்கா 11வது அதிகாரத்தில் இருக்கிறது, சீஷர்கள் நாங்கள் எப்படி ஜெபிக்க வேண்டும், எங்களுக்கு ஜெபிக்க கற்றுத்தாரும் என்று சொல்லி அவர் இப்பொழுது சொல்லிக் கொடுக்கிறார். பரமண்டலத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே என்று சொல்லி அந்த ஜெபத்தை சொல்லி முடிச்சதும் அடுத்து பின்னும் கர்த்தர் ஒரு உவமை சொல்ல துவங்கினார் என்று சொல்லி, ஆமென், லூக்கா 11:5 முதல் சொல்லப்படுகிறது. பின்னும் அவர் அவர்களை நோக்கி, உங்களில் ஒருவன் தனக்கு சிநேகிதனாய் இருக்கிறவரிடத்தில் பாதி ராத்திரியிலே போய் என்று சொல்லி ஒரு சிநேகிதனுடைய ஸ்டோரியை கொண்டு வாரா. ஜெபிக்க கேட்டுக்கொண்டவர் சிநேகிதனுடைய ஸ்டோரியை கொண்டு வாரார். ஆமென். அவரை போல ஜெபிக்க விரும்பின சீஷர்கள்ட்ட அவர் எதை கற்றுக் கொடுக்கிறார்னா சிநேகிதனுடைய குவாலிட்டியை. என்ன இந்த சிநேகிதனுடைய கதை நமக்கு தெரியும். ராத்திரியில எழும்பி இன்னொரு சிநேகிதன் வீட்டு கதவை போய் தட்டுறார். ராத்திரியோட ராத்திரியா, எதுக்குயா போய் கதவை தட்டுறேன்னு கேட்டா, அவன் வீட்டுல ஒரு சிநேகிதன் வந்திருக்கிறான். அந்த சிநேகிதனுக்கு கொடுக்கிறதற்கு அப்பமும் சரி, உனக்கு அப்பம் வேணும்னு சொல்லி ராத்திரி வந்து தட்டுனா பிரயோஜனம் உண்டு. ஆனா நீ ராத்திரி பகல்ல போய் தட்டுறது வேறங்க. ஆனா இரவுல தன் சிநேகிதன் வீட்டை தேடி போய் தட்டுறா. எதுக்கு தட்டுற? உனக்கு ஏதாவது வேணுமா? எனக்கு வேணாம், என் வீட்டுல வந்திருக்கிற சிநேகிதனுக்கு வேணாம். ஹல்லேலூயா. என் வீட்டுல வந்திருக்கிற சிநேகிதனுக்கு வேணாம். எதுக்கு நீ இன்னும் அவரை பிடிச்சிட்டு இருக்கிற? உனக்கு ஏதாவது வேணுமா? இல்ல, என் சொந்தத்தில் இருக்கிற ஜனத்துக்கு நீங்க வேணாம் ஆண்டவரே. என் தெருவில் இருக்கிற ஜனத்துக்கு நீங்க வேணாம் ஆண்டவரே. என் பட்டணத்தில் இருக்கிற ஜனத்துக்கு நீங்க வேணாம் ஆண்டவரே. அவங்கள அழிச்சிடாதீங்க ஆண்டவரே. என்ன நிறுத்துறதன் மூலமா நீங்கள் அவங்கள நிறுத்தணும். அவங்கள கிறுக்குறீங்கன்னா ஆண்டவரே அவங்க பேரை கிறுக்காதீங்க, என் பேரை கிறுக்குங்க. ஹல்லேலூயா. இந்த மோசே தான் மலையிலிருந்து இறங்கி வரும்போது ஜனங்கள் யாரை பார்த்தார்கள் தெரியுமா? மோசேயை அல்ல, மோசே முகத்தின் மூலமா கிறிஸ்துவின் மகிமையை. ஆமென். இன்னைக்கு எல்லாருக்கும் என்ன ஆசீர்வதிக்கணும்? எங்களை ஆசீர்வதி, எஸ் பிளஸ் பண்ணுவார், இல்ல இல்ல இல்லைன்னு சொல்லல. ஆனா மகிமை வெளிப்படணும்னா அப்படி ஃபோக்கஸ் மாறணும். ஆண்டவரே, என் ஜனத்தின் ரட்சிப்புக்காக நிற்கிறப்பா, என் ஜனத்தினுடைய ரட்சிப்புக்காக திறப்புல நிற்கிறேன். மோசே கீழே வந்து பார்த்து மோசேக்கு கோவம் வருது. அதனால தான் போட்டு கற்பலை போட்டு அதுக்குள்ள பனிஷ்மெண்ட் எடுத்து கொடுத்தார் ஆண்டவர். திரும்ப மேலே போகும்போது ரெண்டு கல்லை செதுக்கிட்டு வந்துட்டார். ஃபர்ஸ்ட் கல்லை அவரை செதுக்கி கொடுத்த கல், ரெண்டாவது எனக்கு மகிமை பார்க்கணும்னு கேட்ட மோசே சொல்றாரு, சரி நீ உடச்சல அந்த கல்லை மெதுவா மலைக்கு மேல யாருக்கு ஏற்கனவே ஆளு வயசு, அவர் கோலை பிடிச்சிட்டு போறதே பெரிய விஷயம். இதுல கல்லையும் தூக்கிட்டு போனோம்னா எவ்வளவு கஷ்டங்க. நம்ம ஒரு பேக்ல பாட்டு புக்கு வச்சு சர்ச்சுக்கு வர்றதே எவ்வளவு கஷ்டமா இருக்குது இல்ல? கோலை பிடிச்சிட்டு போறவர் இப்போ ரெண்டு கல்லை தூக்கிட்டு, ஊரா ஆரோன்னு சப்போர்ட் கிடையாது, யோசுவாவும் சப்போர்ட், இவர் தான் மேல போகணும். சிலதெல்லாம் ஆவேசத்துல செஞ்சு நம்ம வாங்குற பனிஷ்மெண்ட் இருக்குதே. கோபத்துல அவர் செஞ்சுட்டார். ஆனா ஆண்டவர் கிட்ட போய் கீழே வந்து இதை செஞ்சு முடிச்சுட்டு திரும்ப மேல மலைக்கு போய் அவனை கெஞ்சி பிரார்த்திப்பார். அப்பதான் சொல்லுவார், ஆண்டவரே என் பேருக்கு இருக்கிறீங்க ஆண்டவரே, ஆனா ஜனத்தை விட்டுறாதீங்க, ஜனத்தை விட்டுறாதீங்க. ஹல்லேலூயா. இந்த மோசே குறித்து கர்த்தரும் சாட்சி கொடுக்கிறார், அவன் என் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவனா இருந்தான். சிநேகிதனோடு பேசுவது போல அன்பு சபையே, ஹல்லேலூயா, பிள்ளைகளாய் மாற்றி இருக்கிறார். சீக்கிரத்துல மனவாட்டியாய் மாற்றி நம்மளை அழைத்து போக போறார். ஆனா இதற்கிடையில் ஒரு கேரக்டர் நம்மள்ட்ட வரணும், அதுதான் சிநேகிதன். சிநேகிதனை குறித்து ஒரு வார்த்தை சொல்லப்பட, அவர் எல்லா காலத்திலும் அவனுக்கு நன்மை நடந்தாலும் நேசிப்பான், நன்மை நடக்காட்டாலும் நேசிப்பான். அவனுக்கு நன்மை பெரிதல்ல, அவனுக்கு அவர் தான் பெருசு. ஹல்லேலூயா. சிநேகிதன் தன்னுடைய சிநேகிதனுக்காக வேண்டுகிறவன். ராத்திரி ஆனாலும் பகலானாலும் எதற்கு நீ வாசலை தட்டுற? ஆண்டவரே, என் குடும்பத்துல இத்தனை பேர் ரட்சிக்கப்படாம இருக்கிறாங்க, என் சொந்தத்துல இத்தனை பேர் ரட்சிக்கப்படாம இருக்கிறாங்க, என் தெருவில், என் பட்டணத்துல, என் தேசத்துல. இப்படி திறப்பில் நிற்கிறவன் வாழ்க்கையில கர்த்தர் மகிமைப்படுவார். அவன் மகிமை நிமித்தம் அநேகர் அவரை அறிந்து கொள்வார்கள். சத்தமாய் ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. ஏறுகிற அனுபவம், இன்னும் நெருங்குகிற அனுபவம், ஏற்றுக்கொள்ளுகிற அனுபவம், அவர் என்ன சொல்லுகிறார் அதன்படி செய்கிற அனுபவம், ஏறெடுக்கிற அனுபவம், ஜனத்திற்காக திறப்பில் நிற்கிற அனுபவம். இந்த அனுபவம் ஒரு தேவ பிள்ளையுடைய வாழ்க்கையிலே நாளுக்கு நாள் அதிகரிக்கும். ஆனால் இயேசுவின் நாமத்துல சொல்றேன், உங்க முகத்துல கர்த்தருடைய மகிமை வெளிப்படும். விசுவாசிக்கிற கரங்களை தட்டி ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. பைபிள் அழகாய் சொல்லப்படுகிறது, மோசேயின் முகம் பிரகாசித்திருந்தது, அவன் அறியாது இருந்தான். இல்ல, நமக்கு தெரியாது. ஆனா ஒரு நாள் நம்ம வெளியில வரும்போது ஜனங்களை பார்த்து கிறிஸ்துவை தேடுவார்கள். யூதருடைய வஸ்திரத்தை உங்களை பிடித்து கொண்டு 10 பேர் ஆலயத்துக்கு வருவார்கள் என்று பைபிள் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி உங்கள் நிமித்தமாய் ஃப்ரீடம் லைஃப் சர்ச்சில் ஆலயத்தில் ஜனங்கள் வருவார்களாக. ஹல்லேலூயா. உங்கள்கிட்ட வெளிப்படுற மகிமை, உங்க மூலமா கிறிஸ்துவின் மகிமை வெளிப்படட்டும், அநேக கிறிஸ்துவை அறிந்து கொள்ளட்டும். எத்தனை பேர் விரும்புறீங்க ஆண்டவர் என்னை கொண்டு கர்த்தர் செய்வீராக? எல்லாரும் எழுதிருக்கலாமா தேவ சமூகத்துல? ஹல்லேலூயா. Thank you Jesus. ஓ, உம்மோடு இருப்பதுதான் உள்ளத்தின் வாஞ்சையா, உம் சித்தம் செய்வதுதான் இதயத்தின் ஏக்கமாய். எல்லாரும் சேர்ந்து உம்மோடு இருப்பதுதான், உம்மோடு இருப்பதுதான் என் உள்ளத்தின் வாஞ்சை, என் உள்ளத்தின் உம் சித்தம் செய்வதுதான், உம் சித்தம் செய்வதுதான் இதயத்தின் ஏக்கமாய். ஓ, ரெண்டு கரத்தை உயர்த்தி ஏசையா, ஏசையா, உம்மை தானே என் முன்னே நிறுத்தியுள்ளே. ஏசையா, உம்மை தானே என் முன்னே. அப்படி பாடுங்க. எப்போதும் இருக்கிற, எப்போதும் இருக்கின்ற, இனிமேலும் வருகின்ற எங்கள் ராஜாவே, எப்போதும் இயேசுவின் நாமத்துல பேசப்பட்ட வார்த்தைகள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நிறைவேறட்டும்ப்பா. உம்முடைய மகிமை வெளியரங்கமாகிற பாத்திரங்களாய் மாறட்டும். உம் நாமம் வாழ்க, உம் அரசு வருக, உம் சித்தம் நிறைவேறுக. எங்க வாழ்க்கையில, எங்கள் குடும்பத்துல, எங்கள் ஊழியத்துல உம்முடைய நாமம் வாழ்க, உம்முடைய அரசு வருக. ஆமென். உம் சித்தம். கடைசி ரெண்டு கரங்களை உயர்த்தி ஆராதனை, ஆராதனை. எல்லா கனமும் எல்லா மகிமை ஒருவருக்கே செலுத்துகிறோம். தேவரீர், நீர் எழுந்தருளுவீராக. மோசேயின் முகம் பிரகாசித்தது போல உம்முடைய ஜனத்தின் முகம் பிரகாசிப்பிக்க பண்ணி அநேகர் உம்மை அறிந்து கொள்ள பண்ணுங்கப்பா. ஆராதனை, மகிமை, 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 மகிமை. ஏறுகிற அனுபவம், ஏற்றுக்கொள்ளுகிற அனுபவம், ஏறெடுக்கிற அனுபவம் உண்டாவதாக. ஆமென். மோசேயினிடத்தில் வெளிப்பட்ட இந்த சுபாவங்கள் எங்களுக்குள்ள வெளிப்படட்டும் ஆண்டவரே. என் அன்பர் இயேசுவுக்கே, என் அன்பர் இயேசுவுக்கே, என் அன்பர். ஒரு விசை அப்படியே உங்க வலது கரத்தை உயர்த்தி இடது கரத்தை இருதயத்தில் வைத்து இந்த மூன்று அனுபவங்களும் என் வாழ்க்கையில உண்டாகட்டப்பான்னு ஒரே ஒரு ஜெபத்தை மட்டும். இன்னும் ஏறுகிற அனுபவம், உங்களை தேட வைக்கிறவனாய் அல்ல, உங்களை தேடுகிறவனாய் மாற்றுங்க. ஏற்றுக்கொள்ளுகிற அனுபவம், ஆண்டவர் என் இஷ்டப்படி செய்கிறவனாய் அல்ல, உம்முடைய சித்தப்படி செய்கிறவனாய் என்னை மாற்றுங்க. ஏறெடுக்கிற அனுபவம், எனக்கானதை தேடுகிறவனாய் அல்லப்பா, உங்களுக்கானதை வாஞ்சிக்கிறவனாய் என்னை மாற்றுங்க. இந்த அனுபவங்கள் எங்களுக்குள்ளே உண்டாகட்டும், இந்த சபையிலே உண்டாகட்டும். வருகிற நாட்கள் எங்கள் நிமித்தம் அநேகர் கிறிஸ்துவை அறிந்து கொண்டு உம்முடைய சமூகத்தை தேடி வருகிற அனுபவங்களை கர்த்தர் எங்கள் மூலமாய் வெளிப்படுத்துவீராக.
எங்களை அப்படி கர்த்தர் மாற்றுவீராக. நீர் பேசின வார்த்தைகளுக்காய் நன்றி. நல்ல கைகளை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம்.
ஹalleluya, ஹalleluya. சர்வ வல்லமை உள்ள தேவனே, அன்பின் ஆண்டவரே.